என்னம்மா என்ன செய்ய போகிறீங்க?
மீன் குழம்பு.
மீன் குழம்பா?
ஆமாம்.
ஆ, என்ன ஊருமா இது?
திருக்கோன்றம்.
திருக்கழுக்குன்றம் எம்ஜிஆர் நகர்.
திருக்கழுக்குன்றமா? உங்கள் பேர் என்ன?
அனிதா.
அனிதாவா? மீன் குழம்பா செய்ய போகிறீங்க?
ஆமாம், பார்க்கலாம்.
பார்க்கலாமா?
ம்.
बोल दाखवलेला.
எண்ணெய் ஊற்றணும்.
எண்ணெய் ஊற்றுறீங்களா?
ஆமாம்.
ஓகே.
ஓ பஸ்.
என்னம்மா அவ்வளோ எண்ணெய் மொத்தம் ஊற்றிட்ட?
ஆ
நிறைய ஊற்றுவா என்ன?
ஆ, அதான் நல்லா இருக்கும் மீன் குழம்பு.
ஆ,
கடுப்பல இதெல்லாம்.
ஆ கேள் கோசுங்க.
என்ன சொன்னீங்க பேர்? அனிதா தானே?
ஆமாம்.
என்ன படிக்கிறீங்க?
ஆ, ஏழாவது.
ஏழாவதா?
ஆமாம்.
அதுக்கு பேர் என்ன?
கடுகு.
இல்லை, அந்த டப்பா அந்த டப்பாக்கு பேர் என்ன தெரியுமா?
சரி.
தெரியாதா?
பாக்ஸு.
பாக்ஸ். அஞ்சரை பெட்டி.
அஞ்சரை பெட்டி.
அஞ்சரை பெட்டி. மீன் பிடிச்சிட்டு வந்தீங்களா? எங்கே வாங்கினீங்க?
கடையில் வாங்கிருந்தோம்.
கடையில் வாங்கிட்டு வரோம்.
கடையில் வாங்கிட்டு வரீங்களா? ஆ. இப்போ நாலு மணி ஆகுது, இப்போ சமைக்கிறீங்க. காலைல சாப்பிட்டீங்களா?
காலைல சாப்பிட்டோம்.
ஆ சார்.
என்ன சாப்பிட்டீங்க?
இட்லி.
செஞ்சு சாப்பிட்டீங்களா கடையிலையா?
கடை ஒரு அக்கா எடுத்து வருவாங்க இட்லி.
வந்து விற்கிறாங்களா?
அது மட்டும் ஆமாம், விற்குவாங்க. நாங்கள் வாங்கி சாப்பிடுவோம்.
ஒரு நாளைக்கு எத்தனை டைம் ஒரு டைம் சமை சமைப்பீங்களா?
ஆமாம், ஈனியாக ச சமைச்சிடுவோம்.
ஈவினிங் தான் சமைப்பீங்களா? ம். என்னென்ன சமைப்பீங்க டெய்லி? என்ன சமைப்பீங்க?
டெய்லி மீன் குழம்பு, சிக்கன்
ஆ.
சிக்கன்
குழம்பு, மட்டன் குழம்பு,
ம் ம்
எறா.
இற குழம்பு, எல்லா குழம்பு பண்ணுவோம் நாங்களாம்.
ம். வெறும் கறி குழம்பு தான் பண்ணுவீங்களா? வெஜ்ஜு பண்ண மாட்டீங்களா?
இல்லை, ரசம், சாம்பார் எல்லாம் பண்ணுவோம்.
ரசம். ஆ ஆ, எல்லாம் பண்ணுவீங்க.
நல்லா பண்ணுவோம்.
வேற என்ன படிக்கிறது தவிர வேற என்ன பொழுதுபோக்கு? ஏன்னா வியாபாரத்துக்கு என்ன போகிறீங்களா?
போகிறோம் மணி மணி வியாபாரம் பண்ணுறோம்.
மணி வியாபாரமா? என்ன ஊர் போகிறீங்க?
மகள்.
மாலி போகிறோம்.
மகாலிபுரமா? சரி சரி சரி.
कांदा
கருப்புடி கருப்புலி நாய்க்கு காந்தனா.
ஒவ்வொன்றா போடும்போது சொல்லணும். ஆ, ஓகே. என்ன போடுறீங்க?
கருப்பு.
வெங்காயம் போடுறோம்.
வெங்காயம். ம். என்ன பாதி கீழே போகுது, பாதி
பிடிக்க முடியலையே வெங்காயம் பிடிக்க முடியல.
ஆ. ரொம்ப பதட்டமாக இருக்கா?
இல்லை இல்லை,
ஆ.
கொத்தமல்லி கிண்ண காடி வச்சிருக்கோம்.
கருவேப்பிலை.
ம்.
ம், கருவேப்பிலை போடுறோம்.
ம்
बोली बोली माहिती जाईल.
வதக்கணும்.
ம் ம்.
நல்லா தீஞ்சனது
அவ்வளோ பக்கத்துல
ஆ,
பால் கொஞ்சம்.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
அனிதா வந்து இன்றைக்கி மீன் குழம்பு வைக்க போகிறாங்க. என்ன மெத்தடில் வைக்க போகிறாங்கன்னு தெரியல. நிறைய பேர் மீன் குழம்பு வச்சு பார்த்துருக்கோம். இன்றைக்கி அனிதா எப்படி வைக்க போகிறாங்க? இன்னும் அதான் அந்த மீனா? இது பாறை மீன் இல்லைம்மா அது.
ஆ
எடுங்க, கையில் எடுங்க பார்க்கலாம். வவ்வால் மீன்.
ஆ வவால் மீன்.
வவ்வால் மீன். ஆ ஓகே ஓகே, நல்லா சூப்பராக இருக்கும் குழம்பு.
ஆ
ம்
தூள் மீன் பழகன்
पाणी भरल्यावर
என்னன்னு நான் வரல காந்த.
சரி, உங்களுக்கு என்ன நல்லா சமைக்க சார்? நல்லா சமைக்க தெரியுன்ற குழம்பு இது? நல்லா சமைப்பேன் இந்த குழம்பு.
जाय
மாங்காய் குழம்பு தான் நல்லா செய்வேன் நான்.
மாங்காய் குழம்பா?
ஆமாம் ஆமாம்
ஆ வேற மாங்காய், வெறும் மாங்காய் குழம்பா? மாங்காய் இல்லைன்னா கறி போடுவீங்களா?
ஆமாம், கறியும் போடணும் மாங்காய் குழம்புல.
ம்
அந்த மாங்காய் குழம்புல சூப்பராக இருக்கும் கறி போட்டால்.
அப்படியா?
ஆமாம், அது நல்லா செய்ய தெரியும்,
அதை நல்லா செய்ய தெரியுமா? நல்லா செய்வீங்களா? சரி சரி,
சாப்பிட்டா கூட டேஸ்ட்டாக இருக்கும்.
டேஸ்ட்டாக இருக்கும்.
டேஸ்ட்டாக இருக்குமா?
ஆமாம்,
சரி, ஒரு நாளைக்கு மாங்காய் குழம்பு செஞ்சு காமிக்கிறீங்களா?
எடுத்து வந்தால் நாங்கள் செய்யிருப்போம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்
இருபது ரூபா பச்சை மிளகா அப்படியே போட்டுடணும்.
ம்
பத்து ரூபா இருபது ரூபாய் தக்காளி, இருபது ரூபாய் வெங்காயம், அப்புறம் பச்சை மிளகாய், கறி அப்படியே ஆக்க வச்சு
ம் ம் ம்
வேக வச்சு
வேக வச்சு எடுத்துடணும்.
ம் ம்
எடுத்து மத்து போட்டு கடிச்சிடணும்.
மத்து போட்டு கடிக்கணும்.
கடிச்சு அப்புறம் தாளிச்சிடணும்.
ம் ம்
தாளித்து அந்த ரோ தண்ணி ஊற்றி கலக்கி ஊற்றிடணும்.
ம் ம் ம்
கலக்கி ஊற்ற குழம்பு நல்லா இருக்கும்.
உப்பு,
ம் ம்
உப்பு.
பூண்டு,
அதான் அந்த மாதிரி அந்த மாதிரி சரி செஞ்சு காமிங்க.
ஆ சரி,
ஆ
ஓகே.
அது சூப்பராக இருக்கும், துண்டுற மாரி இருக்கும்.
அப்படியா?
ஆமாம், சாப்பிட்ட மாரி இருக்கும்.
ஆ சாப்பிட்ட மாதிரி இருக்கும். ம்
நீங்க மாட்டல.
இப்போ இன்னி இன்னைக்கு வியாபாரத்துக்கு போகலையா?
இன்னைக்கு போகல, மணி இல்லை.
ஏன் மணி இல்லையா?
ஆமாம், நாளைக்கு போவோம் வியாபாரத்துக்கு.
மணி ஓ, சனி ஞாயிறு தான் போவீங்களா?
சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை போவோம். ஆமாம், மிச்சம் டைம் போக மாட்டோம் வீட்டில்.
கார்த்தி மாசத்துல தான் ஜனம் கூட்டம் அதிகமாக இருக்கும்.
ம் ஆடி மாதம், கார்த்திகை மாதம் அதிகமாக இருக்குமா?
ஆடி
ஆமாம், ஓம் சக்தி
இப்போ ஆடி மாதம் இப்போ நிறைய அம்மன் கோயில்லாம் நிறைய விசேஷம் பண்ணுவாங்களே.
அது அங்கே அங்கே போயிடுறாங்க.
அங்கங்கே போயிடுறாங்க கோயிலில்.
கோயிலில் கூ ஊற்றிட்டு அவங்க ஒன்று ரெண்டாக வருவாங்க.
ஆ ஆ ஆ ம்
लुच्ची खडून लुच्ची खडून
மக்கியா
நிறைய தக்காளி இருக்குது, நிறைய போடுவீங்களோ?
ஆமாம்,
விறகுலாம் எங்கே தருவீங்க?
எடுத்து வரோம் காட்டில்.
காட்டில் காட்டில்
காட்டுலையா? பக்கத்தில் கார் இருக்கா?
ஆமாம்.
ஆ காட்டு இருக்குது.
ம்
பரபி ஜாதி லாகடா கொப்பள கொத்து
சரிம்மா, வியாபாரத்துக்கு எப்படி போகிறீங்க இங்கேருந்து?
பஸ்ஸில் ஃப்ரீ பஸ்ஸு தான்.
பஸ்ஸில் தானா? ஃப்ரீ பஸ்ஸா? ம் ம் சரி சரி.
இங்கேருந்து பத்து ரூபாய் பிடிச்சி ஆட்டோ போயிடணும்.
ம் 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 ம்
அங்கேருந்து பை பஸ் இருக்குது. அப்புறம் கவர்மெண்ட் ப பஸ்ஸு போயிடுவோம்.
கவர்மெண்ட் பஸ் ஃப்ரீயாக போய்டும். இங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி போகணுமா?
ஃப்ரீயாக தான். ஆமாம், இங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி பை பஸ் இறங்கிடணும்.
பஸ் ஸ்டாண்டுக்கு போகணும். பைபாஸ் இறங்கிடணும். ஏன் பஸ்ஸு இங்கே வராதா?
ஆ இறங்கி இங்கே வருதுண்ணா, இங்கே நிற்காது.
இங்கே நிற்காதா பஸ் இங்கே? ஏன் பஸ் ஸ்டாப் இருக்காங்க?
தெரியலையே எங்களுக்கு. அங்கே பஸ் ஸ்டாண்ட் இருக்குது.
பஸ் ஸ்டாண்டு போடல.
ஓஹோ. ஆ ஆ.
அங்கே தான் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது எங்களுக்கு.
பஸ் ஸ்டாண்டு போட்டாக்கா பஸ்ஸும் நிற்கும்.
அங்கே தான் ஓடி போவோம் ஆட்டோவில்.
இப்போ பஸ் இங்கே நின்னாக்கா ஆட்டோவில் போக வேண்டிய அவசியம் இருக்காதா?
அவசியம் இல்லைண்ணா.
ஏன் நீங்கள் கேட்டீங்களா பஸ் ஸ்டாண்ட் அங்கே வரணும் அப்படின்ட்டு?
கேட்கலையா? ஒன்றும் கேட்கல.
கேட்கலையா? கேளுங்க. ஏன்னா பக்கத்தில் பஸ் ஸ்டாப் இருந்தாக்கா ஈஸியாக இருக்குல்ல உங்களுக்கு.
கேட்டேன் சார், அதெல்லாம் வராதாங்க, வராதாம்மா.
வராதாம்மா? ஆ.
அவங்க வந்து எப்போ வருமோ அப்போ தான் வரும். இப்போல்லாம் நீங்கள் தேடி சொல்கிற எல்லாம் வராது.
என்னப்பா அது? ஆ.
இங்கேருந்து போய் அங்கே தான் ஏறணும்.
எத்தனை குடும்பம் இருக்கீங்க நீங்கள்?
இங்கே ஒரு முந்நூறு குடும்பம் இருக்கும் சார்.
ஒரு முந்நூறு குடும்பத்துக்கு ஒரு பஸ் ஸ்டாண்டு பண்ண மாட்டாங்களாம்மா?
ம் எங்களது பக்கத்து தெரு ஒரு நானூறு குடும்பம் இருக்குது.
ம். அப்படின்னா அனிதா அங்கேருந்து போகிறதுக்கு ஆட்டோவுக்கு பத்து ரூபா, வர்றதுக்கு திருப்பி பத்து ரூபா.
ஆ பத்து ரூபாய் இருக்கணும்.
ஆமாம்
அப்போ ஒரு நாள் இருபது ரூபா நீங்கள் செலவு பண்ணுறீங்களா?
ஆமாம்,
ஆனால் அங்கே பஸ் ஸ்டாப் வந்ததுன்னா அந்த இருபது ரூபா உங்களுக்கு சேவ், மீதி மீதி ஆகும்ல, மிச்சமாகும்.
மி மிச்சமாகும்.
ஆ.
அந்த இருபது ரூபாய் எங்களுக்கு மிச்சம் ஆகுனா ஏதோ டீ மீ வாங்கி சாப்பிடுவோம்.
ம். சாப்பிடுவீங்க. ஆ ஆ.
சாப்பாடு மீ போட்டு கூட்டுக்கறி அப்படி சாப்பிடுவோம்.
ம் ம் ம்.
அதுமாரி
சரி சரி. எவ்வளோ ஒரு நாளைக்கு எவ்வளோ வியாபாரத்துக்கு போனால் எவ்வளோ கிடைக்கும்?
ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் கிடைக்கும், ஒரு நாளைக்கு முந்நூறுரூபா கிடைக்கும்.
ம்.
அதுமாரி.
ஆனால் சனி ஞாயிறு தான் போவீங்க.
ஆமாம், ஏதோ ஒரு முந்நூறு நானூறுவா கிடச்சிச்சின்னா குடும்பத்தை காப்பாற்றுவோம்.
ஆனால் சனி ஞாயிறு தான். ஆனால் கூட்டம் இருக்குது சனி ஞாயிறுக்கு.
கூட்டம் நான் எங்கள் பாறை டூரிஸ்ட் வரவங்க இல்லை?
ஆமாம், இல்லை சும்மா டைமுக்கு போனால் ஒரு நூறுரூபா கிடைக்கும், ஒரு ஐம்பது ரூபாய் கிடைக்கும்.
ம் ம்.
அதுக்கு நாள் தான் நாங்கள் போக மாட்டோம்.
நூறுரூபா ஐம்பது ரூபா கிடைச்சா போகா போகாமல் இருக்கலாம். ஏன்னா இங்கே இருபது ரூபா செலவு பண்ணிட்டு அங்கே போய் சாப்பிட்றது சாப்பாடு செலவெல்லாம் போக உங்களுக்கு எதுவும் கிடைக்காதுல்ல?
ஆமாம் ஆமாம், அதுக்கு பதில் வீட்டுக்கே இருக்கலாம்னு சொல்லிட்டோம்.
ம். சொல்லிட்டீங்க. ஆ.
ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை போனால் சரி கடிக்கும், ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை போனால் கடிச்சிடும், சரி போகலான்னு அப்படி இன்னும் ஓண்டு வரல.
ம் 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 ம். சரி, வீட்டில் இருந்தால் என்ன பொழுதுபோக்கு? டிவி, சினிமா என்ன போவீங்களா?
ஆ டிவி இருக்குது, சினிமாக்கு போவோம்.
சினிமாவுக்கு போவீங்களா? கடைசியாக என்ன படத்துக்கு போனீங்க?
எந்த படத்துக்கும் போகல.
கடைசியாக எந்த படத்துக்கு போனீங்க?
கடைசி அஜித் படத்துக்கு மட்டும்தான் போனேன்.
ஆ அஜித் படத்துக்கு
அஜித் படத்துக்கு மட்டும்தான் போனேன்.
அஜித் படத்துக்கா?
போனோம், அவ்வளோதான்.
ஆமாம்,
ஆமாம், மிச்சம் படத்துக்கு எதுவுமே போகல.
ஆ ஆ. போகல. ம்.
அவ்வளோ எங்களுக்கு வசதி கிடையாது போகிறதுக்கு.
வசதி கிடையாது. ஆ, எப்போவாச்சும் தான்
ஏதாவது
டிக்கெட்டே இரநூறுபா, டிக்கெட்டே இரநூறுபா.
போவீங்க.
அந்த பாப்கார்ன், அந்த ஐஸ்கிரீம், டீ எல்லாம் குடிக்கிறது மொத்தம் முந்நூறுரூபா எடுத்து போகணும்.
ம் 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 ம். அப்படின்னா ஒரு நாள் வியாபாரம் பண்ணது செலவு பண்ணணும்ல?
ஒரு நாள் சம்பளம் அங்கேயே விட்டு வரணும்
ஆமாம்,
போடணும்.
நாங்கள்.
ஆ ஆ ஆ. சரி.
இல்லை வீட்டு கஷ்டம் பார்க்கலாமா, இல்லை இது பார்க்கலாமா? அதுக்கு சினிமா பார்க்கலாம்.
சினிமா பார்க்கலாம்.
அதுக்கு பதில் டிவியே பார்க்கலாம்.
ம் ம் ம்.
அது மாதிரி டிவியே பார்க்குறோம் நாங்களா.
சரி சரி சரி. உங்களுக்கு வீடு இருக்கா?
ஆ இருக்குது.
அப்பா அம்மா என்ன வேலை செய்கிறாங்க?
எங்கள் அப்பா அம்மா மன்னர் சாமான் விற்பாங்க.
அந்த வண்டியில் சீப்பு கண்ணாடி
சீப்பு கண்ணாடி, சீப்பு
ஆ சீப்பு
விற்கிறாங்க.
கண்ணாடி.
கண்ணாடி.
ஓகே. இந்த வயசுலேயே அப்போ நீங்கள் வியாபாரம் பண்ணுறீங்களா? என்ன அப்போ அவ்வளோ குடும்ப கஷ்டமா என்ன?
ஆமாம்,
ஏன் படிக்கல?
ஆ படிக்க
படிக்கிறீங்களா?
படிக்கிறோம்.
ஆ.
அது படித்து நின்றுட்டு அது குடும்ப கஷ்டத்தில் எங்கேயும் போக முடியல அவங்களால.
குடும்ப கஷ்டம் படிக்க முடியலையா?
ஆமாம்,
ஆ.
வசதி இல்லை அவ்வளோ.
தக்காளி வெங்காயம் பச்சை மிளகா போடுங்க.
ஓகே. எல்லாம் ஒன்றா போட்டுறீங்களா?
ம்
சரி அனிதா, ஒரு நாளைக்கு எத்தனை டைம் சாப்பிடுவீங்க நீங்க? எத்தனை வேளை சாப்பிடுவீங்க?
ரெண்டு வேளை.
ரெண்டு வேளையா?
ஆமாம்,
ஏன் மூணு வேளை சாப்பிடணுமே? காலையில, மதியம், நைட்டு.
மூணு வேளை சாப்பிட்றது அவ்வளோ வசதி இல்லை சார் எங்களுக்கு.
மூணு வேளை சாப்பிட்றதுக்கு அது ஒரு வசதி இல்லைண்ணா.
வசதி இல்லையா?
ஆ, அதிக நாள் தான் ரெண்டு வேளை சாப்பிட்றோம் நாங்கள்.
ஆ ஆ. ம் ம் ம்
காரஞ்சோறு போய் கம்மி ஆயிடுச்சு கம்மி ஆயிடுச்சு.
யாருமே வந்தால் தான் நாங்கள் அப்படி சமைச்சு மூணு வேளை தின்னுவோம்.
ம் ம் ம்
எங்களாட்டம்
அதிக நாள் தான்.
ம்
எங்களாட்டம் யாராவது உதவி பண்ணுறாங்க.
உங்கள் ஆட்டம் யாருமே வந்தால் தான் நாங்களை சமைச்சு சாப்பிடுவோம் மூணு வேளை. அது இல்லைன்னா ரெண்டு வேளை தான் சாப்பிடுவோம்.
ம் ம். ரெண்டு வேளை. அதாவது நீங்கள் தினமும் சாப்பிட்டு ரெண்டு வேளை தான்.
ஆமாம், ரெண்டு வேளை தான் நாங்கள். காலையில் ஒன்று, சாயந்தரம் ஒன்று.
மதியம் சாப்பிட மாட்டீங்க.
மதியம் சாப்பிட மாட்டோம்.
இப்போ சாயங்காலம் செய்யறது நைட்டு சாப்பாடா?
ஆமாம், நைட் சாப்பாடு தான்.
எல்லாருமே மகாபலிபுரம் தான் வியாபாரத்துக்கு போறீங்களா?
எல்லாம் மகாலிபுரம் தான்.
எல்லாருக்குமே கிடைக்குமா? இரநூறு முந்நூறு நானூறு ஆ கிடைக்கும்.
எல்லா பேருக்கு தான் கிடைப்பாங்க.
சரி, வியாபாரத்துக்கு போறீங்க அங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இருக்கா? யாராச்சும் தொந்தரவு பண்றாங்களா?
தொந்தரவு பண்ணுறாங்கண்ணா, பண்ணுறாங்க
பண்றாங்களா? என்ன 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 மாதிரி தொந்தரவு பண்றாங்க?
வியாபாரம்
கடைக்காரங்க
கடன்காரங்க.
கடைக்காரங்களா? என்ன பண்றாங்க?
ஆ, இங்கே வியாபாரம் பண்ணக்கூடாது, அங்கே வியாபாரம் பண்ணக்கூடாது, நீங்களாம் அங்கே போங்க சொல்லுவாங்க.
ம். அப்படியா?
சிக்க உக்காந்து சாப்பாடு தின்னக்கூடாது இங்கெல்லாம்,
மாட்டு
ம் ம்.
ஏந்திரி போங்க சொல்கிறாங்க.
வண்டி எடுத்து வரும், மாட்டு வண்டி எடுத்து வருவாங்க.
நீங்க எப்படி வியாபாரம் பண்றீங்க? கையில வச்சு வியாபாரம் பண்றீங்களா?
கையில தான் வியாபாரம் பண்ணுவோம் நாங்கெல்லாம்.
நீங்க வந்து அப்ப கடை வச்சுக்கிறவங்க வந்து
சப்ளை பண்ணுறது தைரிய பறந்து கடையில் மகாலிபுரம்
பாத்துறோம்.
உங்களை வியாபாரம் அங்க பக்கத்துல வியாபாரம் பண்ணக்கூடாதுன்றாங்க.
மொத்தம்
ஆமாம்,
ஆ? யாரு கடை கடையில ஹோட்டல் ஹோட்டல் சாப்பிட போனா மரியாதை நடத்துறாங்களா?
குறிக்காரில் நீங்களாம் குறிக்கார ஜாதி இல்லை, நாங்கெல்லாம் தர மாட்டோம் சாப்பாடு,
ஹோட்டலில்
ம்.
நீங்கெல்லாம் பிச்சை கேட்குறீங்களன்னு சொல்லி தடுத்துறாங்க.
அப்படியா?
ஆமாம், உக்காந்து கோயில துண்ண வைக்கிறோம் சாப்பாடு, அதுவும் உக்கார மாட்டாங்க.
ஆ ஆ ஆ. உட்காந்து சாப்பிட்றது கூட வேணான்றாங்களா?
ஆமாம்,
ஆ, இன்னமும் அது மாதிரி பண்றாங்களா? இன்னும் செய்யறாங்களா?
அது ஒன்றுமே அப்படியே பண்ணுறாங்க சார். ஆ ஆமாம், நீங்களா நாங்களாம் மாட்டு கோயம்பு எடுத்து வந்து அடிப்போம்னு சொல்லுவாங்க எல்லா பேரும்.
குடிக்காரங்க நீங்க வந்து வராதீங்க போகாதீங்க அந்த மாதிரி சொல்றாங்க. அப்படியா? ஆ ஆ.
ஆமாம், அதுக்கு தானே ஏந்திரி போயிடுவாங்க நாங்களாம். ஒரு பக்கமாக ஒரு பக்கமாக ஏந்திரி உட்காந்து சாப்பிடுவோம் நாங்களாம் சாப்பாடு.
ம் ம் ம். ம் ம். அதான் முன்னாடி ஒரு முறை கோவில்ல சாப்பிட விட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து பிரச்சனை பண்ணாங்கல்ல.
ஆமாம்,
அதுக்கப்புறம்
எங்க ஜாதி தாசி
நாங்கள் ஹாஸ்பிட்டல்.
ஸ்டாலின் ஐயாலாம் வந்து பண்ணாங்க, ஏதோ உதவி பண்ணாங்கல்ல, வந்து எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி.
ஆமாம் ஆமாம்
ம். இப்பவும் அந்த பிரச்சனை பண்றாங்களா? அங்க சாப்பிடக்கூடாது,
ஆமாங்க சார், அந்த மாதிரி எல்லா பிக்சரும் பண்ணுறோங்க எல்லா பேரும்.
ம், ஹோட்டல்ல சாப்பிடக்கூடாதுன்றாங்களா?
ஆமாம், எந்த பக்கம் வந்தாலும் யாருமே சேர்த்த
ஆ.
ஐயோ மீட் பண்ணணும் மீட் பண்ணணும்
மாட்டுறாங்க எங்களை.
ம் ம் ம்.
நம்ம தெரிஞ்சவங்க பக்கத்தில்.
தெரிஞ்சவங்க அப்படின்ட்டு.
அந்த பக்கத்தில்.
உங்களுக்கு வந்து உங்களுக்கு தனியா கரண்ட் கொடுக்க மாட்டாங்களா?
ஆஹா, எங்களுக்கு தனியாக கரண்ட் இல்லை சார்.
ஆ.
நாங்கள் எத்தனையோ கலெக்டர் ஆஃபீஸ் எல்லாமே ஏறிட்டோம்
சரி.
எல்லாம் ஏறிட்டோம் சார், கலெக்டர்
சார். எங்களுக்கு விடிவு காலம் பிறக்கிற மாதிரி இல்லை.
ம்
எல்லாம் ஏறிட்டோம், யாருமே கொடுக்கல.
ம் ம். சரி, இப்போ பஸ் கவர்மெண்ட் பஸ்ல போறாங்களே, அப்போ மரியாதை நடத்துறாங்களா?
கவர்மெண்ட்டு
அது கூட மரியாதை இல்லை.
இல்லை சார், அது அதுவும் மரியாதை இல்லை.
ம். என்ன சொல்றாங்க?
எப்படின்னா ஏறுங்க சீக்கிரம் ஏறுங்கன்னு சொல்லுவாங்க, கொஞ்சம்
ம் ம் ம்.
அடுத்தவங்களுக்கு அடுத்தவங்களுக்கு
தள்ளி தள்ளி உக்கார சொல்லுவாங்க.
ம்
உக்கார வைக்கிறாங்க, எங்களுக்கு உக்கார
அப் எங்களுக்கே உக்கார மாட்டாங்க, அடுத்தவங்க அவங்க அவங்க ஜாதி வரைக்கும் உக்கார வைக்கட்டும், எங்களுக்கு மட்டும் உக்கார மாட்டது,
மின்னே மாமல்லபுரம் போவோம், மின்னே வரும்.
ம் ம். இப்ப பக்கத்து ஒரு ஒரு சீட் ரெண்டு பேர் சீட்டுனா வந்து பக்கத்துல உட்கார சொல்ல மாட்டாங்களா?
உக்கார மாட்டாங்க சொல்றாங்க சார்.
பக்கத்தில் உட்கார சொல்ல மாட்டாங்க.
இது அதெல்லாம் முன்னாடி தான் பண்ணது, இப்பவும் பண்றாங்களா?
இப்படியும் பண்றாங்க சார்.
இப்போ கூட பண்றாங்களா?
ஆமா,
ஆ. இப்பதான் நீங்க டீசெண்டா போறீங்களா? டீசெண்டா ட்ரெஸ் பண்றீங்க.
ಆನಕರಿ ಕಾಯಿ ಆನಕರಿ
எல்லாம் டீசன்ட் போவோம் சார், எங்களுக்கு அப்படி சொல்றாங்க சார்.
ஆ. ம் ம்.
ಪೆಟ್ಟಿಂದ
நீங்களாம் குறிக்கிற ஜாதி எங்களுக்கு சேர்ந்தது, அப்படி தள்ளி தள்ளி நிக்குங்க. நீங்களாம் வந்தா ஒரே நாத்தம் அடிக்குது, ஒரே இது அடிக்குது, எங்கெல்லாம் நிக்காது எங்கெல்லாம்னு சொல்றாங்க எங்களுக்கு.
ம் ம் ம். ம் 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 ம்.
அதுக்கெல்லாம் தான் சார் நாங்களை போ வந்தாலும் தூரமா நிக்கிறோம், வர்றோம் தூரமா நிக்கிறோம். அதுக்கு தான்
ஆனால் நீங்கள் திருப்பி எதுவும் சண்டைலாம் போட மாட்டீங்கல்ல?
எதுவும் சண்டை போட மாட்டோம்.
சண்டை போட மாட்டீங்க சொன்னாங்கன்னா.
தப்பா நினைப்பாங்கல்ல எங்களுக்கு பாத்தி, அதுக்குனால தான் நாங்களை சண்டை போட மாட்டோம்.
ஆ ஆ. ம் ம் ம். என்ன சொன்னால் கேட்டு வந்துடுவீங்க.
ஆமா
ம் ம்.
இவங்க வந்து பிச்சை எடுக்கக்கூடாது.
அதுலேயே இவ்வளோ பிரச்சனை இருக்குல்ல?
ஆமா.
ம்
ஒரு பாத்ரூம் வசதி இல்லாத, ஒரு வீடு வசதி இல்லாத அப்படி கிடக்குறோம்.
ம். எங்கே எங்கே எங்கே?
அதுல கூட எங்க கூட்டத்தை
ஆ.
மூணாவது தெருல.
கழிச்சிட்டு ஏதாவது ஒரு தெருவுல போய் நிக்கணும்.
மூணாவது தெருல.
எங்க தெருவுல நிக்க கூடாது.
மூணாவது தெருலையா? இது மூணாவது தெருவா இது?
ஆமா,
ஆமா சார்.
ஆ,
ஆ ஆ.
இது மூணாவது சார்.
ம்
அதோ வந்து பின்னால போகணும் சார்.
இங்கெல்லாம் எப்படி வீடு கட்டுனீங்க, எப்படி
நாங்கள பாத்ரூம்
ஆனா
செஞ்சீங்கன்னு சொல்லி
எல்லாம்
ஓட்டு கேக்குறச்சி இருந்தாக்கா லைனா வருவாங்க.
அவங்க கேள்வி கேக்குறாங்க.
ம் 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 ம்
இந்த தெருவெல்லாம் இருக்குதுன்னு சொல்லி அவங்களுக்கு கண்ணுக்கு தெரியும்.
நாங்கள பின்னால தான் நிக்கணும்.
ஓட்டு கே கேக்குறேன்னா நன்னைக்கு அது ஓட்டு முடிஞ்சு போச்சுன்னாக்கா இந்த பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க.
ம் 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 ம். பார்க்க மாட்டாங்க. ஆ.
சப்னா சிக்க சிக்க போல்தி சப்னா சிக்க நாடா.
அவாது
சரி அனிதா, மீன் குழம்பு எவ்வளோ எந்த ஸ்டேஜ் வந்திருக்கு?
ஆ
நல்லா வதங்கிடுச்சா?
ஆ ஆ வச்சுக்கிடுச்சு.
ஆ வந்து
ம் ம் ம்.
புளி தண்ணி போடுறோம்.
சரி, நல்லா வதங்கிடுச்சா?
ஆ
ம்
ம். நல்லா வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கி இருக்குது.
ம்.
ம்
இவ்வளோ பிரச்சனைக்கு மத்தியில் நீங்கள் வியாபாரத்துக்கு போய் வரீங்களா?
ம்.
ஆ.
இவ்வளோ சண்டை போட்டி தான் வருவோம் மகாலிபுரத்துல.
மர்ச்சின்
ம் ம் ம்.
இப்போ இது போடுறோம் மிளகாத்தூள்.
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 டக்குன்னு டக்கு.
ஆ, இதுல பானி தரதெல்லாம் பானி
வீட்டில் சமையல் நீ தான் செய்வீங்களா? யார் எல்லாம் அம்மா செய்வாங்களா?
இல்லை, எங்கள் அம்மா செய்வாங்க.
அல்ல
நான் எங்கள் அம்மா ஒரு நாள் செய்வாங்க, நாங்களும் ஒரு நாள் செய்வோம்.
செய்வீங்க. ஆ.
இவங்க வீட்டில் இருந்தால் இவங்க செய்வாங்க, அவங்க
எங்கள் அம்மாக்கு
ம்
அவங்க வியாபாரத்துக்கு போனால் நான் செய்வேன்,
வியாபாரத்துக்கு போயிட்டாங்க இவங்க செய்வாங்க.
ம் ம்
அவங்க இருந்தால் அவங்க செய்வாங்க.
ம். இப்போ வியாபாரத்துக்கு பண்ணுறோம், நீங்கள் செய்கிறீங்களா?
ஆமாம்.
சரி சரி.
ಮಾತು ಧೈರ್ಯ
ம்.
உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குமா?
ஆ, கரெக்டாக இருக்கும்.
ம்
இப்போ ரோண்டு தண்ணி ஊற்றணும்.
ம்.
நல்லா வேகணும்.
बस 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 नाक नाक नाक
வயசு
பைஸு பைஸுனா போதுமா?
போதும்.
போதும்.
ம்.
एक ड्रेस नाक मर्चन तुर मार नाक दरा बस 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 हलो घट्टू हो गंटा
ஆ
சினிமா நடிகர் யாரை பிடிக்கும் உங்களுக்கு?
ஆ விஜய்.
ம். விஜய் தானா?
ஆமாம்,
எங்க எல்லாருக்கும் விஜய் தான்.
எல்லாருக்கும் விஜய் தானா?
ஆமா
தலை தான் பிடிக்கும்.
விஜய் இப்போ அரசியல் வந்துட்டாரு தெரியுமா?
ஆமா.
ஆ, தெரியும்.
ம். விஜய் படம் பார்ப்பீங்களா? எல்லாம் பார்ப்பீங்களா?
நல்லா பார்ப்போம் விஜய் படம்.
ம் ம்.
சினிமா நடிகை யாரை பிடிக்கும்?
சினிமா நடிகர் நயன்தாரா.
நயன்தாராவா?
ஆமாம்,
இங்கே ஒரு நயன்தாரா இருந்தாங்களா? எங்க ஓடி
ஓடி போயிடுச்சு.
ஓடி போயிட்டாங்க.
போயிட்டாங்களா? ஆ ஆ. விஜய் நயன்தாரா தான் பிடிக்கும்.
ஆ,
விஜய் நயன்தாரா நடித்த படம் என்ன சொல்லுங்களா?
விஜய் நயன்தாரா பிடிச்ச படம் கில்லி,
கில்லி கில்லிகாயா வில்லு
வில்லு
கில்லி, த்ரிஷா, வில்லு.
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 ம் ம்.
அந்த படம்
இப்போ இப்போ இது கடைசியாக ஒரு படம் வந்துச்சு பிகில்,
ஆ
அதுவும் பார்த்தோம்.
பார்த்துருக்கீங்களா? அது நயன்தாரா தான்.
எல்லா படம் வருவாங்களே, நாங்கள் பார்ப்போம் டிவியில்.
ஆ ஆ ஆ. டிவியில் பார்ப்பீங்களா?
ஆமாம்.
சரி அனிதா, உங்களுக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்? ரொம்ப விரும்பி சாப்பிட்ற உணவு?
மீன் குழம்பு.
மீன் குழம்பா?
ஆமாம் ஆமாம்.
அதான் இன்னைக்கு மீன் குழம்பு வைக்கிறீங்களா? அடுத்து மீன் குழம்புக்கு அப்புறம்
மாங்காய் குழம்பு.
மாங்காய் குழம்பு.
ஆமாம், மாங்காய் குழம்புக்கு அடுத்து கடம்பா.
ம் ம். கடம்பா,
ஆ, அப்புறம் நண்டு.
நண்டு.
ஆ
ம். எல்லா இது நீ சொன்ன எல்லாமே செய்ய தெரியுமா உங்களுக்கு?
ஆ எல்லாம் செய்வோம்.
எல்லாமே செய்வீங்களா? சரி சரி.
போல்ல சௌர துலே நான் ஸ்கூல் போறேன், படிச்சுட்டு கலெக்டர் ஆக போறேன்.
ம்.
பலே சார்.
யார் அது?
நாங்க கூட படிச்சுட்டு ஏதாவது ஒரு ஹெல்ப் செய்வோம்.
சௌரியா எங்க அண்ணன் பொண்ணு
போல் து போல் தக்கல்
மாமா பொண்ணு.
மாமா பொண்ணு. ஆ,
போல்தகால் தெலுங்குல கூட பேசுவா.
போல் தக்கல் து.
அப்படியா?
ஆமாம்,
ஆ சின்ன சொல்றீங்க தெலுங்குல பேச
சரி, நீங்கள் வியாபாரத்துக்கு போகும்போது வந்து இது எது பேச ஹிந்திலாம் பே ஹிந்தி இங்கிலீஷ்லாம் பேசுவீங்களாமே?
ஹிந்தி, கன்னடா, கேரளா, அப்புறம் எல்லாம் பேசுவோம்.
ஆ, இங்கிலீஷ் பேசுவீங்களா? இங்கிலீஷ் இப்போ இப்போ ஒரு வெள்ளைக்காரர் ஒருத்தர் வராரு, எப்படி நீங்கள் வாங்கிக்கிங்க, எப்படி சொல்லுவீங்க?
எப்படி சொல்லுவது, மணி இருந்தால் நாங்கள் சொல்லுவோம் வழக்கர் கூட.
ம் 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 ம்
வணக்கம்
அவ சும்மா
ம்.
ஹிந்தி வணக்கம்
ஹிந்தியில் வரும்.
ஹிந்தி சொல்லுங்க.
मोती ले आने भाई साहब तीन देगा, एक सौ रुपये का तीन
ம்.
நாளை
मोती वाली खाना ले खाएगा बोलेगा
பச்சு அவ சொல்றது நானே சொல்லிடுவேன்
<laughs>
இங்கிலீஷ்ல
தெரிஞ்சு.
ஆ ஆ ஆ.
பெறால்
प्राल अपने हिंदी में तो बोली हो।
இங்கிலீஷ்ல கூட பேசலாம்.
அது கூட மச்சிலின்னு கூட சொல்லுவாங்க ஹிந்தில, கொஞ்சம் மீனுக்கு பாட்டி மச்சிலின்னு சொல்லுவாங்க.
ம் ம் ம். அந்த மாதிரி அப்படியே தெரிஞ்ச வரைக்கும் பேசுவீங்கல்ல, அவங்களுக்கு புரியுற மாதிரி பேசுவீங்க.
ஆமா தெரியும்.
அந்த மணி வாங்கிக்கங்க.
அது வரும், அது மஞ்சள் தான் எனக்கு வரும், சும்மா சொல்ல மாட்டேன்.
ஆ, வரும். சும்மா சொல்ல முடியாது. ஆ ஆ.
தெலுங்குல வந்து మూడుకు సరే వంద రూపాయలకి ఇచ్చింది,
அது
ம்.
నాలుగు ఐదు కొద్ద
மாத்திரை நண்பனாச்சு.
ఏ వేగిన సే ఏ మాటలు నాకు నాకు
அது உங்கள் அக்காவா?
ஆமா, சத்யா அக்கா.
சத்யா? ஆ. ம். சத்யா, என்ன குழம்பு வச்சிங்க கடைசியா? நீங்கள் தான் வச்சிங்க. என்ன குழம்பு வச்சிங்க?
மட்டன் கறி.
மட்டன் கறி.
ஆ
ஆ, இன்னைக்கு தங்கச்சி செய்கிறாங்க.
ஆமா,
ஆ
யார் செய்யறது நல்லா இருக்குன்னு பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
ஆ சரி.
இந்த கொத்தமல்லி போட்டு.
ம்.
దోహనను మోడన బోల్ అప్కల్ మాయి ఎందుకు పడి
மீன் போட்டு தானே போடுவீங்க கொத்தமல்லி? எப்போ போட்டுவீங்களோ?
ஆ
மீன் போட்டு கடைசியாக தான் கொத்தமல்லி போடுவீங்க?
ஆமா, இருக்கட்டும், வாசனை வரட்டும்.
இப்போ போட்டீங்க, வாசனை விட்டுமா?
ஆமா. இப்போ எக்கே நாங்கள் खोज्नु
தூப்பினாக்கி பலி புஞ்சிச்சு.
बच्चा कनी आंडले.
बोल दाखल
மீன் போட்டு கொதிக்க வைப்பீங்களா? நல்லா கொதிக்க வைப்பீங்களா?
ஆமா,
पट्टी ओढे बोल धर बोल.
ಬಂದ್ ಕೈತೆ ಎಟ್ಲ.
लो लो फोन मार नाक फोन मार कर सौर्य घेर मध्ये फोन केले ना, घेर मध्ये फोन केले.
மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு உங்களுக்கு.
ம்
சூப்பரா இருக்கும்.
நான் சாப்பிட்டு பார்க்கலாமா மீன் குழம்பு?
ஆ சாப்பிடலாம்.
சாப்பிட்டு பார்க்கணும் சார், சாப்பிட்டு.
ம் அன்றைக்கி மட்டன் குழம்பு வந்து சனிக்கிழமை வச்சோமா, அதெல்லாம் சாப்பிட முடியல.
ஆ,
இன்றைக்கி வந்து ம் ஆமாம்.
பெருமாள் விரதமா? சரி.
நீங்கள் சாப்பிட்டு நீங்களே சொல்லுவீங்க சார் நல்லா இருக்குன்னு.
ம் ம் ம்
எங்கள் குழம்பெல்லாம் சாப்பிட்றதுக்கு நிறைய பேர் வருவாங்க சென்னையிலேருந்தெல்லாம்.
அப்படியா?
ஆமாம்,
ஆமாம், நாங்கள் வந்து
ஆ ஆ
நாங்கெல்லாம் கொக்கில் விற்போம்,
வெளியில் போயிட்டு வந்தோம்னா எங்கள் பார்க்கறதுக்கு
ம் ம்
எல்லா பேர் தான் வாங்குவாங்க.
வருவாங்க. எங்களை பார்க்க வந்தாங்கன்னா அவங்க சாப்பிட கேட்பாங்க. நாங்கள் செஞ்சால் நீங்கள் செஞ்சு தாங்க நாங்கள் சாப்பிட்றோன்னு சொல்லிட்டு
ம் ம் ம்
அந்த மாதிரி செஞ்சு
அவங்க வாங்கி வந்து எல்லா
ம்
அப்புறம் ஒரு பாக்ஸில் வச்சு கொடுப்போம் நாங்கெல்லாம்.
பொருளுமே தருவாங்க.
அப்படியா?
ஆமாம், ஒரு பாக்ஸில் வச்சு அங்கே வீட்டில் போய் தின்னுவாங்க அவங்கெல்லாம்.
ஆ ஆ ம் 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 ம்
ஆ.
ஹலோ சுவாந்தியா
ம் நான் அனிதா, குழம்பு ரெடியா?
ஆ, என் பேர் அனிதா.
ம்
குழம்பு பண்ணிட்டோம், மீன் குழம்பு எல்லாம் செஞ்சிட்டோம்.
ம் ம்
இப்போ எடுக்க வச்சு எல்லா பேரும் வாங்க சாப்பிட்லாம். பிடிச்சா மீன் குழம்பு பிடிச்சா எல்லாம் சாப்பிடுங்க.
சாப்பிட்லாம், வாங்க சாப்பிடலாம். சாப்பிடுங்க.
ஆ, இல்லை வீடியோ பிடிச்சாக்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்புறம் வீடியோ பிடிச்சிருந்தாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ் சௌரியா. ம் இப்போ வந்து அப்படியே நல்லா மீன் கொதிக்கணுமா?
ஆமாம், கொதிக்கணும், கறிக்காது.
மீன் கரைஞ்சிடாதா? கரையாது இல்லை?
கறி
ஒரு ரெண்டாவது ஆவி வந்தாக்க போதும்.
ம்
இப்போ துணி வச்சு இப்படி ஆட்டினா வந்துடும் மீன், எத்தனை நேரமாக வந்துடும்.
வெந்துடும் வெந்துடும். கரண்டி போட்டு கலக்கினா தான் கரையும்ல?
க அது கரைச்சிடும்.
கரைஞ்சிரும். ம் உங்ககிட்ட ஃபோன் இருக்கா?
ஆ, இருக்குது.
அது phone time pass phone mobile தானா?
ஆமாம், ஃபோன் நோண்டிச்சானா அப்புறம் மணி கட்டுவேன்.
ம் மணி கட்டுவீங்க. ஃபோனில் என்ன பார்ப்பீங்க?
ஆமாம், மணி கட்
இன்ஸ்டாகிராம், யூடியூப்?
இன்ஸ்டாகிராம் பண்ண மாட்டோம், யூடியூப் தான் பார்ப்போம்.
गोलन वीडियो बोल रहा
யூடியூப் தான் பார்ப்பீங்களா? ம்
ம், வேறு யூடியூப் தான் நாங்கள் பார்க்குறோம். நீங்களாம் சமையல் பண்ணி காட்டினா நாங்களாம் பார்ப்போம்.
ம்
ஆ, நிறைய பார்ப்போம்.
பார்க்குறீங்களா? இப்போ அக்கா சமைச்சதை பார்த்தீங்களா?
ஆ, பார்த்தோம்.
Okay okay.
Okay Moni पैसा ना बोल रहा
எல்லாம் வந்தது.
அப்பா உன் பேர் என்ன?
பேர் கவிதா.
கவிதா. உங்கள் பேர் என்னம்மா?
என் பேர் நயன்தாரா. என் பேர் என் பேர் அனிதா.
நயன்தாரா. உங்கள் பேர்?
சத்தியா.
த்ரிஷா.
த்ரிஷா. உங்கள் பேர் என்னம்மா?
வெள்ளியம்மா.
வள்ளியம்மாள். ஓகே. அவ்வளோ பேர் உட்காந்துட்டு இருக்கீங்க. ஆனால் சமைச்சது யார்?
நான்
அனிதா.
வினிதா. நெக்ஸ்ட் சமைக்க போகிறது யார்?
நயன்தாரா, அப்புறம் திரிஷா,
நயன்தாரா. அப்புறம் த்ரிஷா,
அப்புறம்
அப்புறம் கவிதா,
கவிதா. எல்லாரும் சமைக்க தெரியுமா?
சிந்து, வெள்ளிமா.
ஓகே. இந்த அம்மா அடுத்து இந்த அம்மா சமைக்க போகிறாங்க.
ஆமா.
ஆ
உங்கள் பேர் என்னம்மா?
வெள்ளியம்மா.
வள்ளியம்மா சமைக்க போகிறாங்க. Okay, super. சாப்பிட்லாமா இப்போ?
ஆ,
ஆ
சாப்பிடலாம்.
நயன்தாரா சமைக்க தெரியுமா?
சரி.
ஆ பேர் யார் வச்சது?
எங்கள் அப்பா அம்மா.
உங்கள் அப்பா அம்மா நயன்தாரா பார்த்து வச்சாங்களா?
ஆ
ஆ நயன்தாரா ரொம்ப பிடிக்குமா அப்பா அம்மாவுக்கு?
பிடிக்கும்.
உங்களுக்கு பிடிக்குமா?
ஆ பிடிக்கும்.
யார் நடிகர் யாரை பிடிக்கும்? ஆ எந்த நடிகர் பிடிக்கும்? ஹீரோ யார் பிடிக்கும்?
எனக்கு எந்த ஹீரோ பிடிக்கும்.
எந்த ஹீரோவும் பிடிக்காதா? படம் பார்க்க மாட்டீங்களா? வெரி குட், சூப்பர், அப்படித்தான் இருக்கணும். த்ரிஷா அங்கே இருக்காங்க, நயன்தாரா.
திருசாக்கு விஜய் தான் பிடிக்கும்.
த்ரிஷா யாரும்மா பிடிக்கும் உங்களுக்கு?
விஜய்.
விஜய் தான் பிடிக்கும்.
விஜய் தான் பிடிக்குமா? விஜய் படம் பார்ப்பீங்களா?
அதான் திருசா கூட விஜய் ஷூட்டிங் எல்லாம் பிடிச்சா அதான் திருசாக்கு விஜய் தான் பிடிக்கும்.
ம் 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 சரி சரி சரி. நயன்தாரா நயன்தாரா
நயன்தாரா முக்க வச்சு
திரிசா
ஆ ம் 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 வச்சிருக்குது.
நடிகருக்கு போகுது. அதுக்கு தான் வச்சிருக்குது நடிகர்னா பேரு.
Okay okay. எல்லாம் வியாபாரத்துக்கு போகிறீங்களா?
ஆமா, எல்லா பேரும் வியாபாரத்துக்கு போறோம்.
வியாபாரத்துக்கு போகிறீங்க. த்ரிஷா நீங்களும் வியாபாரத்துக்கு போகிறீங்களா?
அது பலாவே அப்புறம்
அது சூப்பர் வியாபாரம் பண்ணுது போனா.
ஆ
அது சூப்பர் வியாபாரம் பண்ணுது.
இதில் நல்லா வியாபாரம் பண்ணுறது யார்? நல்லா பேசி வியாபாரம் பண்ணுறது யார்?
தான் பேசுது.
அனிதா தானா? ஆ நல்லா நிறைய.
ஆமா, அனிதா தான் ரொம்ப பேசுது.
தமிழ் இங்கிலீஷு ஆ எல்லாம் பேசு.
அப்படியா? அனிதா தான்.
மெரட்டி
மிரட்டி எல்லாம் பேசுவோம்.
மராத்தியோட பேசுவீங்களா?
ஆ
ஓ சூப்பர் சூப்பர்.
சாப்பாடு கம்மி பண்ணு.
அன்னைக்கு போன மகாலிபுரம் போனா காசு போனோம்.
ம்
மகன் காசு மகம் காசு மகம் வெறும் வியாபாரம் ஒரு நூறு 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 அப்படி விற்பாங்க.
எல்லாம் பஸ் எல்
நான் காமிச்சு பேசி.
என்ன த்ரிஷா கலாய்க்கிறீங்களா?
ஆமா,
ஆ ஏன்?
பைசா பணம் தான், பணம் பணம் பைசா
ஆ ஆ
லேடிஸ்குள்ளே சேர்ந்தா காலி தான் சார்.
ம்
ஆமாம்.
பணம்
ம் எல்லாம் பஸ் ஒன்றா தான் போவீங்களா?
ஆ ஒன்றா போவோம்.
மதியம் சாப்பிட்றது ஒன்றா தான் சாப்பிடுவீங்க?
ಇದ್ದ ಗಾಣ ಸದಲ
ஆ சாப்பிடும்.
ஒரே ஜாலியாக இருக்குங்களா?
ஆமா, ஜாலியாக இருப்போம். பேசி மீசி
ಸತ್ಯಲ ಅರ್ಧ
ம் ம்
வியாபாரம் பண்ணுவோம்.
ಕಲ್ಲೆಲ್ಲ ಸತ್ಯಲ
ம்
கொஞ்ச நேரம் உட்காருவோம் நாங்கெல்லாம் பேசி.
ಅರ್ಧ
ம்
ಸತ್ಯಲ ಅರ್ಧ ಕಲ್ಲೆಲ್ಲ
அப்புறம் டீ காசு கூட்டல் டீ வாங்கி குடிச்சுவோம் நாங்கெல்லாம். டீ வாங்கி குடிப்போம்.
ம் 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 எல்லாம் ஒற்றுமையாக இருப்பீங்க.
ஆமா,
ஓகே.
அதான் கான சுதல பேசிக்கினே இருப்பாரு. அந்த வீடியோ பார்த்துக்கினே இருப்பாரு.
இருக்க போறோம் நாங்கெல்லாம்.
மீன் குழம்பு இறக்க போகிறீங்களா?
ஆ
ஆ ஆ
இறங்கி சாப்பிட்டு பார்த்துடலாமா?
ஆ சாப்பிட்டு பார்க்கலாம்.
சாப்பிட்டு
சரி, அனிதா குழம்பு எப்படி இருக்குன்னு நீங்கள் சாப்பிட்டு பார்க்கலாம்.
ஆ
ஓகே, இறக்குங்க.
ஆ
ஆ இறக்குப்பா தம்பி, ஹெல்ப் பண்ணுப்பா. ம்
எனக்கு எனக்கு சுடு
வாசனை நல்லா கம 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 கமன்னு வருது. அனிதா
அந்த போன்ல வரணும்ல வாசனை கப கபனே வருமா?
ஆ வீடியோ பார்க்குறவங்களுக்கு வருமானு தெரியல, எனக்கு வருது.
ஆ எங்களுக்கும் வருது கப கபனி.
ம் வருதா?
ஆ சரி.
பசியும் கம கமன்னு எடுக்குது.
ஆ இப்ப சாப்பாடு ஆக்கலாம்.
ம்
மேலே
ஆ ஓகே.
தலை வேணுமா?
இல்லை தலை இந்த மீன் இந்த மீன் கூட. ஆ
தலை ஒண்ணு போடுற, பரவாயில்ல சார்.
போதும் போதும் போதுமா போதும் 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 போதுமா போதும் போதும் போதுமா.
தலை தலை போடுறேன் சாப்பிடு.
இல்லை தலை வேணான்னு சொல்லுவாங்க, எடுத்துருங்க.
சரி.
இப்போ மீன் போட்டுமா ஒரு மீன்?
அப்பா, கம கம கமன்னு வாசனை வருது. யாரும் வந்து நிறைய பேர் வந்து ச- சமைக்கிறீங்க, சாப்பிட மாட்டேங்கிறீங்க, சாப்பிட மாட்டேங்கிறீங்கன்றாங்க.
அதான் நீங்க சாப்பிட்றீங்க சார், அதே போதும் சார் எங்களுக்கு.
அதனால இன்னைக்கு ஆமாம், நான் வந்து சமைக்கிற இன்னைக்கு சனிக்கிழமை, இந்த அமாவாசை, இந்த கிருத்திகை, அந்த மாதிரி பௌர்ணமி, அந்த டைமில் சாப்பிட மாட்டோம். இன்னைக்கு எதுவுமே இல்லை, அதெல்லாம் வந்து சாப்பிட்டு காமிக்கிறேன்.
நீங்க அதே ஒரு சாப்பிட்றீங்க, அதே போதும் சார் எங்களுக்கு.
அதே போதில்ல நல்லா வந்திருக்கு ஃபிஷ்ஷு.
ம்
पानी पानी
எல்லாரையும் பார்க்க வச்சு சாப்பிட்றேனே.
ம்
இல்ல இல்ல
இவங்க எல்லாம் சாப்பிட்டு
பரவாயில்ல சார்.
இல்ல இல்ல சார்.
நானே சாப்பிட்றேன்.
<laughs>
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
ஆ
இன்னும் கொஞ்சம் ஊறணும்ல, சுட சுட இருக்கு, கொஞ்சம் உள்ள உரைக்காமல் இருக்கு, கொஞ்சம் இன்னும் ஊறணும்.
ஆ உப்பு இல்லையா சார்? உப்பு போட்டுமா?
போதும் போதும் போதும்.
ம் அதை முடிக்கப்ப
இன்னும் கொஞ்சம் குழம்பு ஊறணும். ஒரு ஒரு பத்து நிமிஷம் ஊறினா எல்லாம் ஊறணும் காரம்லாம்.
சரி.
சுட சுட இப்பதானே.
ஓகே.
இப்பதானே இறக்க வச்சிருக்கிறோம் சுட சுட.
ம் ம் ம்.
அதை ஊறணும் கொஞ்சம்.
கட் பண்ணிடலாமா சார்? ம்.
ஊர்.